மூவாயிரப்பா சாதாரண வாட்ச்மேன் வேலைக்கு வந்த என்ன ஆபீஸ் பாய் ரூம் பாய்னு ப்ரொமோஷன் கொடுத்து இன்னைக்கு மேனேஜர் அளவுக்கு கொண்டாடு நிப்பாட்டி இருக்க அதே கையோட சீக்கிரமா இந்த பேரடைஸ் மேன்சனுக்கு என்னைய முதலாளி ஆக்கிட்டீனா உனக்கு கால காலத்துக்கு நான் விசுவாசமா இருப்பேன் அப்பனே குருவாயிரப்பா நீ எல்லாம் நல்லா வருவடா

பாஸ் என்ன பாஸ் இப்படி நைட் எஃபெக்ட்டோட ஓடி இருக்கீங்க சார் அது கிங்க பா இந்த காலத்து இளைஞர்களுக்கு ஸ்பீடும் வேகமும் தேவைதான் ஆனா அதல ஒரு சமூக அக்கறை வேணும்ல ஹரே நீங்களா ஏன் நிக்கறீங்க உட்காருங்க உட்காருங்க பாத்ரூம்ல தண்ணி வரல அதான் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு இப்போ தானடா ஊளோடு தண்ணியை வாங்கி ஊத்துனீ யோ வந்த கஸ்டமருக்கு டீ காஃபி ஏதாவது ஆர்டர் பண்ணியா சரிப்பா இப்போ பண்ணிடுறேன் நீங்க டீ சாப்பிட்டுட்டே வெயிட் பண்ணுங்க நான் கொஞ்சம் பேங்க் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்

சொல்கிறேன் என் சொந்த ஊர் மீளவட்டம் கிராமம் பாரதி ராஜா படத்தில் வரா மாதிரி என் ஊர் அவ்வளோ அழகாக இருக்கும் கோயிலுக்கு அடுத்தபடியாக எல்லாரும் எங்கள் வீட்டை தான் மதிப்பாங்க அதுக்கு காரணம் எங்கள் அம்மா அவங்க பேரில் மட்டும் இல்லை நேர்லையும் மகாலட்சுமி தான் இன்னைக்கு உன பாக்க வர போற மாப்பிளைக்கு உன்னை பிடிச்சி போய் நீ அவரோட சந்தோஷமா வாழணும் எங்க ஊர்ல யார் வீட்டுல நல்ல கரையை நடந்தாலும் எங்க அம்மாவை பார்த்து பூவும் போட்டு வாங்கிட்டு போவாங்க இந்த போட்டோல இருக்கிறது நானும் எங்க அண்ணனும் எங்கள் அண்ணா நானும் எப்பவுமே ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி இருப்போம் எங்கள் ரெண்டு பேருக்கும் எங்கள் அம்மா தான் உலகம் ஏன் அண்ணா எனக்கு ரொம்ப பிடிக்கும் ஆனா அப்பப்போ அவன் பண்ணுற அட்வைஸ் தான் என்னால் தாங்க முடியாது எனக்கு

அதுக்குதான் இந்த பாடலாம் ஓஹோ வாத்தியாருக்கு எத்தனை பையனுங்க ரெண்டு பையங்க ரெண்டு பையங்களையும் டாக்டர் ஆக்கி வெளிநாட்டுக்கு அனுப்பணும் கனவு கொண்டாரு அவர் விருப்பப்படி மூத்த பையன் டாக்டர் ஆகி அமெரிக்கால போய் செட்டில் ஆயிட்டான் அப்போ ரெண்டாவது பையன் இப்போ பிளஸ் டூ எழுதியிருக்கான் நாளைக்கு ரிசல்ட் வந்ததுக்கு அவனை மெடிக்கல் காலேஜ் சேர்த்து வரைக்கும் பெரிய ஊர்ல வந்து வந்திருக்கான் நான் எழுதின எக்ஸாம்க்கு என்ன ரிசல்ட் எனக்கு தான் தெரியும் ஆனா இவங்க எல்லாம் பேசுறத பார்த்தா எனக்கு திக்கு திக்குன்னு இருக்கு கார்த்திக் ஐயோ அம்மா கார்த்திக் டேய்

இது என் மூத்த பொண்ணு ஐஸ்வர் ஆகி இது என் ரெண்டாவது பொண்ணு சுஷ்மிதா சென்னு இங்கிலீஷ்ல பேசுகிட்டே மச்சாகிட்ட ஹலோ ஹவ் ஆர் யூ பீ ஃபைன் யூ ஃபைன் ஐஸ் ஓ இங்கிலீஷ்ல பேசு தள்ளுங்க ஹாய் யூ பியூட்டிフル ஐ லவ் மீ அப்பா என்னடா புடி நீங்க அமெரிக்காவுக்கு பிளைன்ல ஏறنا உடனே இவ்வளவு கொண்டு போய் இங்கிலீஷ் குள்ள செத்துட்ட நாளைக்கு உங்க குடும்ப வாழ்க்கையில பாஸ் ஒரு பிரச்சனை இருக்க கூடாதுல நான் எப்பவும் எதை முன்னேத்திட்டே தான் செய்வேன் அம்மா கார்த்திகேங்க டேய் விக்னேஷ்

உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா இந்த விருந்து உங்களுக்காகட்டான் ஏன்னா நாளைக்கு பிளஸ் டூ ரிசல்டேஷன் எப்படியும் நீங்கதான் ஸ்டேட் ஃபஸ்ட் வரப்போறீங்க நீங்க ஸ்டேட் ஃபஸ்ட் வந்த உடனே பத்திரிக்காரங்க டிவிக்காரங்க எல்லாம் உங்கள விட மாட்டாங்க மாப்பிள அப்புறம் இப்படி உட்கார்ந்து சாப்பிட முடியாது இல்ல அதனாலதான் முன்னேற்பேடா மச்சான் இன்னைக்கே இந்த விருந்தை வச்சிட்டாரு நல்லா போயிட்டு இருக்க சாப்பாடுல இப்படி நாட்டு நாட்டுக்கடி கொண்ட கொளுத்தி போடுறானே பெரிய மாப்பிள்ளையே அமெரிக்காவுக்கு அனுப்புனீங்க அது நம்ம ஊருக்கு பெருமை அதே மாதிரி சின்ன மாப்பிள்ளைய டாக்டர் ஆக்கி இந்த ஊருக்கு வைத்திய பார்க்க வச்சோம்னா நம்ம குடும்பத்துக்கு பெரிய மரியாதை கிடைக்கும் வச்சான் மாப்பிள்ள என் லட்சியம் என்னன்னா பெரியவனை அமெரிக்காவுக்கும் சின்னவனை லண்டனுக்கு அனுப்பணுங்கிறதா ஏன்னா இன்னைக்கு மருந்து கண்டுபிடிக்கிற வேகத்தை விட வியாதி பரவுற வேகம் அதிகமா இருக்கு தான் இவங்களை வெளிநாட்டுக்கு அனுப்பிச்சு பெரிய படிப்பு எல்லாம் படிச்சுட்டு ஒரு பத்து வருஷம் கழிச்சு வந்தாங்கன்னா நம்ம ஊருக்கும் இந்த நாட்டுக்கும் சேவையா இருக்கும் அதனால தான் இந்த முடிவெடுத்தேன் நான் பாஸ் பண்றதே சந்தேகம் இதுல ஃபாரினுக்கு வேற அனுப்புறாங்களாம் என்னமா அப்படி இப்படி யோசிக்கிறீங்க உங்க திறமை மேல மச்சோருக்கு அபார நம்பிக்கை ஐயோ இந்த தார்ட்டுங்க தலைய ஹம்ஸ் பண்றானே எங்க போயிட்டான் அவன் டேய் கார்த்திக் என்னடா சொனக்கு இங்க வந்து நிக்கிற நான் உன கீழே தேடிட்டு இருக்கேன் எல்லாம் ஒண்ணால தான் என்னாலயா ஆமா நீ மட்டும் ஜாலி அமெரிக்கா கிளம்பி போயிட்ட நான் மட்டும் இங்க தனியா இருந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் வேணண்டா இந்த ஊரு நாடெல்லாம் நமக்கு ஒத்து வராது நீ என்னை செய்து அமெரிக்கா கூட்ட போய்டு டேய் அப்பா உன யூகே பிளான் பண்ணிட்டு இருக்காரு மண்ணா கட்டி யூகேயும் வாணா பிக்கேவும் வாணா அப்போ எம்பிபிஎஸ் டாக்டர் டேய் விக்னேஷ் நீயும் அப்பா மாதிரி சுயநலவாதியா இருக்கியாடா நம்ம வீட்லயே ரெண்டு பேரும் டாக்டருக்கு படிச்சிட்டா மத்த மக்கள்லாம் எப்படிடா எப்பறா எம்பிபிஎஸ் படிப்பாங்க இனிமே வீட்டுக்கு ஒரு ஆள் தான் டாக்டர் படிக்கணும்னு சட்டம்லாம் எல்லாம் வர போதும் அதனால தான் நான் பெஸ்ட் எக்ஸாம் ஏனோ தானே எழுதி வச்சிருக்கேன் ஏனோ தானோ டேய் சும்மா காமெடி பண்ணாத நீ எப்படி எழுதினாலும் 90% மேல வாங்குவேன்னு எனக்கு தெரியும் பேசாம் வா என்னமா

நான் உனக்கு கொடுத்த வாக்குப்படி எப்படியா மெடிக்கல் காலேஜ் சீட்டை வாங்கி கொடுத்துறேன் எனக்கு தெரிஞ்ச மினிஸ்டர் பிஏ ஒருத்தர் இருக்காரு அவர்கிட்ட பணத்தை கொடுத்து எப்படியா உனக்கு மெடிக்கல் காலேஜ் சீட் வாங்கி கொடுத்துறேன் ஆனால் அந்த விஷயம் நம்ம ரெண்டு பேரும் தவிர்த்து யாருக்கும் தெரியக்கூடாது டேய் அங்கே போயாச்சும் சொல்லுங்க படுறா ஏன்னா இது பல பேரோட உயிர் சம்மந்தப்பட்டது ரொம்ப தேங்க்ஸ் அவனோ எனக்கு இன்னும் ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுண்ணா இன்னொரு ஹெல்ப்பா ஆமா விக்னேஷ் உன் மார்க் ஷீட் கொஞ்சம் கொடுக்கணும் ஏமாறு சீட்டா எதுக்கு டூப்ளிகேட் ரெடி பண்றதுக்கு தான் டூப்ளிகேட்டா நீ பயப்படாத சும்மா உள்ளுவாக்கி அப்பா ஏமாத்துறதுக்கு அப்பா என் மார்க்க பார்த்து என் உடம்பு புல்லா மார்க்க போட்டுருவாரு சரி தரேன் பாத்தீங்களா யா என் சின்னப்பா எடுத்திருக்க மார்க்க மச்சா மாப்பிள மார்க்க என்னன்னு சொல்லுங்க மச்சா நாங்க ரொம்ப நேரமா ஆவலா காத்துட்டு இருக்கோம் தமிழ்ல நூத்தி தொண்ணூறு இங்கிலீஷ்ல

என்னதான் பவர்ல இருந்தாலும் இவ்ளோ கேவலமான மார்க்குள்ள ரெக்கமெண்டேஷன் பண்ண முடியாதயா இதுல ஐம்பதுல இருக்கு சார் உட்காருங்க தம்பி உங்களை மாதிரி பெரிய எடுத்து பசங்களுக்குலாம் சுத்துறதுக்கும் சோறுதுங்கிறதுக்குமே நேரம் பத்தாது இதுலயே எங்க இருந்து நீங்க படிச்சு சரி அப்ளிகேஷன் எல்லாம் சார் பேரு கார்த்திகே அப்ளிகேஷன் நம்பர் பத்தாயிரத்தி பதினஞ்சு இதுல அப்ளிகேஷன் நம்பரையும் பேரையும் எழுதி கொடுங்க கார்த்திக் ஏ பத்தாயிரத்தி பதினஞ்சு என்னங்க சார் புறப்படுங்க தம்பி நான் பாத்துக்கிறேன் முருகா நீ தான் எப்படியாவது இந்த மெடிக்கல் சீட்டு கிடைக்க வச்சு அப்பா சாமி கிட்ட இருந்து என்னை காப்பாத்தணும் என்ன தம்பி சொல்ற அட்மிஷன் போடலையா அப்படி எல்லாம் பண்ண மாட்டாங்களே யோ ஆரமா இருக்கு ஒரு போன் படியா சார் வணக்கம் சார் அமைச்சர் உங்ககிட்ட பேசுறேமா இந்தங்கய்யா வணக்கம் அரமார் வணக்கம் ஐயா நான் ஒரு அட்மிஷன் சொல்லியிருந்தேனே போட்டிங்களா அப்ளிகேஷன் நம்பர் ஆயிரத்தி பதினஞ்சு தானே ரொம்ப நன்றி வணக்கம் சார் என் நம்பர் பத்தாயிரத்தி பதினஞ்சு சார் நீங்க ஆயிரத்தி பதினஞ்சுன்னு சொல்றீங்க பத்தாயிரத்தி பதினஞ்சா என்ன தம்பி விளையாடுறியா நீ என்ன நம்பர் எழுதி கொடுத்துருக்கான்னு பாரு ஆ நல்லா பாரு சார் ஒரு சைபரை காணும் சார் என்னது சைபரை காணுமா சார் சாரி சார் ஏதோ ஒரு ஞாபகத்துல நம்பர் மாத்தி எழுதி கொடுத்துறேன் சார் ஒரு போனை போட்டு அந்த அட்மிஷனை கேன்சல் பண்ணிட்டு என்ன எப்படியோ சேர்த்து விடுறங்க சார் ஓட்ட அட்மிஷனை கேன்சல் பண்றதா வெளிய போயா சார் ப்ளீஸ் போயா வெளிய சார் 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 போயா வெளிய சார் சார் இல்ல பா வா வா சத்தம் படாம வா என்ன தம்பி மினிஸ்ட்ரிட்ட போய் இப்படி பேசுற இது மெடிக்கல் காலேஜ் விவகாரம் நாளைக்கு விஷயம் வெளிய தெரிஞ்சா கோர்ட் போலீஸ் மீடியா ஏகப்பட்ட சிக்கல் உருவாயிடும் நான் அமைச்சர் கிட்ட சொல்லி உனக்கு வேற ஒரு கலையில அட்மிஷன் வாங்கி கொடுக்குறேன் அதுக்கு நீ இன்னொரு 50 லட்சம் ரெடி பண்ணு நீ 50 லட்சமா நான் பஸ் படம் ஓடிட்டே இருக்கப்போ டக்குன்னு フィルム பண்ண மாதிரி பாயவே நிறுத்திட்டீங்க மேல சொல்லுங்க பஸ் பாய முடியா என்னடா கார்த்திக் நீ வந்து அந்த மந்திரி வீட்ல உடனே கலட்டப் பண்ணவனமாடா எதுக்கு எங்க அண்ணன் கிட்ட அடி அண்ணன் கிட்டயா ஆமா நான் மார்க் கம்மியா ஆனாலே எங்க அப்பா வதப்பான் இதுல பணம் வேற தொலைஞ்ச பத்தின்னு சொன்னா எங்க அண்ணன் சேர்ந்துல அதனால தான் காலேஜ்ல சேர்ந்துட்டேன்னு ஒரு பொய்ய சொல்லி எல்லாரையும் நம்ப வச்சிட்டேன் நான் சொன்ன பொய்ய உண்மைன்னு நம்பி நாப்பத்தி எட்டு மாசமா பணம் அனுப்பிட்டு இருக்கான் இன்னும் அஞ்சு மாசம் தான் ராக்கி அதுக்கப்புறம் கோர்ஸ் முடிஞ்சுச்சுன்னு இன்னொரு பொய் சொல்லிட்டு லண்டன்ல போய் செட்டில் ஆயிடுவேன் நான் லண்டன்ல போய் செட்டில் ஆகணும்கிறதுதான் எங்க அப்பனோட லட்சியம் ஏய் நாலு வருஷம் ஆச்சு உன்னை பாக்க ஒரு பய கூட விளையாடா பல தடவை வந்தாங்க ஏண்டா கார்த்திக் நாங்க எப்ப வந்தாலும் இந்த கேண்டீன்ல ஒரு காபி வாங்கி கொடுத்துட்டு எங்களை அனுப்பிச்சிடுற என்னமா செய்ய சொல்ற நான் கிளாஸ் ரூம்ல இருந்தா தான் யாரையுமே பார்க்க முடியாது சரி சரி எனக்கு டைம் ஆச்சு நான் கிளம்புறேன் ஏங்க அவன் காலேஜ் பாத்தியர் பாத்து ஏதோ பேசணும்னு சொன்னீங்க என்னது பாத்தியர் நீங்க பேசணுமா ஆமாப்பா உன் ப்ரொஃபஸரை பார்த்து நான் கொஞ்சம் பேசணும் ஏய் ஏய் கார்த்திக் உன்னை எங்கெல்லாம் தேடுறதே ஜி கே டெட் பாடி வந்திருக்குதா அண்ணா டைம் கிளாஸ் எடுக்க போறாங்கள உனக்கு கூப்பிடுறாங்க வா வா தோ வர சீக்கிரம் அம்மாமா சாரிமா அண்ணா டைம் கிளாஸ் போறதா திரீன் நடத்துவாங்க நான் இப்ப கிளம்பறேன் நீங்க அப்பா கூட ஊருக்கு கிளம்புங்க நாளைக்கு நான் உங்களுக்கு ஃபோன் பண்றேன் பரவாயில்லைப்பா நீ படிப்ப கவனே நமக்கு அதான் முக்கியம் நாங்க கிளம்புறோம் மாமா சாரிமா கோச்சு காதமா என் அம்மா இல்ல சரிமா வரமா வரம்பா இருக்குது எப்படி நம்ம ஆக்டிங் யோ ரொம்ப நன்றியா வாழ்க்கை புல்லா உன மறக்கவே மாட்டேன் மறக்கவே மறக்காத ஆனா பேச கட்டிட்டு போ

அங்க பாருங்க பாருங்க சும்மா பாரு என்ன பாஸ் குளோரோஃபார்ம் குடிச்சா மாதிரி முகத்தை ஒரு மாதிரி வச்சுட்டு உட்காந்துருக்கீங்க அவ முகத்தை பார்த்ததுக்கு அப்புறம் பணம் கேக்கிற மூடே மூடு மூடுவலையா ஐம்பது லட்சம் பணத்துக்கு இன்னைக்கு பேங்கு வெட்டி கணக்கு போட்டு பார்த்தாலே எண்பது லட்சம் ரூபாடா இதை வாங்குறதுக்கு உங்களுக்கு மூணு வேற வரணுமோ முதல்ல அந்த பிளேட்ட கொடுத்த காசை வசூல் பண்றதுக்கு வழிய பாரு என்னடா அப்படி பாக்குற மிஸ்டர் அழகப்பூ அப்படி பார்த்தா பையன் பத்திக்கிட்டான் அர்த்தம் பத்திக்கிட்டானா ஆமா அந்த பொண்ணு மேல பையனுக்கு லவ் ஸ்டார்ட் ஆயிடுச்சுன்னு அர்த்தம் லவ்வா அப்ப பானா பானா என்ன பாஸ் பேரிய பணம் காதலுக்காக எத்தனையோ பேர் தன்னுடைய சாம்ராஜ்யத்தையே இழந்திருக்காங்க அம்பிகாபதி அமராவதி ரோமியோ ஜூலியன் லைலா மஜ்னு சூர்யா ஜோதிகா இவங்க எல்லாம் காதலுக்காக எதையோ இழந்திருக்காங்க அத பாக்குறப்போ இந்த ஐம்பது லட்சம் ரூபாய் போனோம் இவனுக்கு என்ன பாஸ் அப்படி பாக்குறீங்க டேய் நீ இந்த கதை புஸ்தத்தை படிச்சதுக்கு பேசாம காலேஜ் பாட புஸ்தத்தை உளுங்கா நீ படிச்சிருந்தா நீ யார டாக்டர் ஆகி கை நிறைய சம்பாரிச்சிருக்கியடா நீ கெடுறது பத்தாம இந்த டீனேஜ் பசங்களையும் கெடுக்கறியே இது உனக்கே நல்லா இருக்கா எது நான் அவங்களை கெடுக்கறேனா இதே சொல்லிக்கிட்டு சித்தப்பு பாஸ் சொல்றதா கரெக்ட் அவளை பார்த்ததுல இருந்து எனக்குள்ளே நான் இன்னொரு தடவை பிறந்த மாதிரி இருக்கு முள்ளு செடி எல்லாம் ரோஜா பூவா மாறிடுச்சு கேலண்டர்ல தேதியை திருப்பினா பிப்ரவரி போர்டீன்தாவே தெரியுது ஆயிரம் பட்டாம்பூச்சிகள் அடி வயத்துல புகுந்து அப்படியே பூமி மேல மிதக்குற மாதிரி இருக்கு அவன் மேல காதல் வரலனா இதெல்லாம் நடக்குமா சித்தப்பு டேய் இப்படினா பேசுனா அவள்ட்ட காசு வாங்க முடியாதா அழகு போ பணம் என்ன பெரிய பணம் எத்தனையோ பேர் காதலுக்காக யாரு இப்பதான் அதை சொன்னே சித்தப்பு என் காதலை நீங்க தான் ஜெயிக்க வைக்கணும் நான் என்ன ராணுவ மந்திரி யாரா அவங்களோட சண்டை ஓட்டு அந்த பொண்ணு பொண்ணை கூட சேர்த்து வைக்க என் மேன்சனை நான் கைப்பத்த பாக்கணும் இந்த வம்புக்குன்னா நான் வரல என்ன ஆளை விட்டுருங்கப்பா அப்படி எல்லாம் சொல்லாதீங்க அழகப்பன் அந்த பொண்ணு படிக்கிறது இவனோட காசுல என்னதான் வீட்டை இழைச்சி வளைச்சு கட்டினாலும் இடம் இவனுக்கு சொந்தம் அதுக்கு அந்த பொண்ணை இவனுக்கு கட்டி வச்சுட்டா பணமும் கிடைச்சிடும் அந்த வீட்டுக்கு இன்னொரு டாக்டரும் வந்துருவாங்க ஏன் இவனுக்கு ட்ரீட்மெண்ட் பார்க்கவா இதுக்கேண்டா லவ் லவங்கம்னா பேசாம அந்த பொண்ணை தூக்கிட்டு வந்து தாலியை கட்டிட்டு இதுதாடா எங்க ஊர் ஸ்டீல்லே எங்கூர் சைடு எல்லாம் நமக்கு ஒத்து வராது என் ரூட்லேயே வந்து என் காதல் ஹெல்ப் அது போதும் அது என்னடா ஒரு ரூட்டு